அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நாளைக்கான எபிசோடில் வந்து வெண்ணிலா என்னெல்லாம் அதிர்ச்சி தர போகிறாங்க காவேரி விஜய்க்கு அப்படிங்கிறதான். அவர் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நாளைக்கு வந்து வெண்ணிலா நடத்த போகிறாங்க. அதுலேயே பயங்கரமாக ஷாக்காக போகிறாரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறது தான். இந்த நேத்திக்கு வந்த பிடிஎஸ் ஷூட்டிங் ஸ்பாட்டு அப்டேட்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக விஜய் கல்யாண மணவரை வர கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதான். தாலி கட்டுவாரா கட்ட மாட்டாரா, நமக்கு கட்ட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து தாலி கட்டிடுவார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. லாஸ்ட் மினிட்ல தான் காவேரி வருவாங்க. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இப்போதைக்கு காவேரி பேச மாட்டாங்க, அவங்களுக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கமெண்ட்ஸ்ல எல்லாம் பார்க்க முடியுது, டைரக்டர் வந்து சொன்னால் தானே பேசுவார் அப்படின்னு. கரெக்டு தான். ம் ஆனாலும் இருந்தாலும் காவேரி பேசணும் இல்லையா அப்படிங்கிறது தான். டைரக்டர் டைலாக் கொடுத்தா தான் அவங்க பேசுவாங்க. விஜய்க்கு நிறைய டைலாக் கொடுத்துருக்காங்க, அதனால் அவர் பேசுகிறாரு, கத்தி கத்தி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நாளைக்கு பெரிய அதிர்ச்சி கொடு ஷாக்கிங்காக இருக்க போகுது நம்மளோட விஜய்க்கு. நிஜமாவே வெண்ணிலா இப்படியெல்லாம் பேசுவாங்களா, இந்த மாதிரியெல்லாம் நடந்துப்பாங்களா அப்படின்னு அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு வெண்ணிலா வந்து பண்ண போகிறாங்க. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி நீ சொன்ன மாதிரி க பேச மாட்டாங்க, ஆனால் நமக்கு பேசணும் அப்படிங்கிறத நமக்கு உள்ள இதாக இருக்குது இல்லையா மக்களே. கண்டிப்பாக காவேரி பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போதைக்கு காவேரி பேச மாட்டாங்க. விஜய் வெண்ணிலா மேரேஜுக்கு கொண்டு மேரேஜ் லெவலுக்கு அவங்க டீம் வந்து யோசிச்சிருக்காங்க. கல்யாணம் மண வர வர போயிட்டு விஜய் வந்து டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் தான் காவேரி வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம்.